வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. யாரெல்லாம் முதலில் பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கிறீர்கள், அதில் மினிமம் பேலன்ஸ் என்னிடம் இல்லாமல் இருக்கிறது என்று இருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக ஓடிச் சென்றாவது பேங்கில் டெபாசிட் செய்துவிடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் மிகவும் வருத்தம் அடையும் வகையில்தான் இந்த தகவலை நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், கரூர் வைசியா பேங்காக இருக்கட்டும், மேலும் பஞ்சாப் நேஷனல் பேங்காக இருக்கட்டும், கனரா பேங்காக இருக்கட்டும், இவர்களுக்குத்தான் இந்த மிக முக்கியமான செய்தி. மேலும் state bank of India இருப்பு தொகை 3000 இருந்து 5000 ரூபாயாக அதிகரித்திருப்பதாகவும் வங்கி தெரிவித்துள்ளது. கனரா பேங்க் 1000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இருந்தாலே போதும் என்று இதுவரை வைத்திருந்த நிலையில் 2500 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இறுதியாக நேஷனல் பேங்க், பஞ்சாப் நேஷனல் பேங்கை பொறுத்தளவிற்கு 1000 ரூபாயாக இருந்தால் போதும் என்று இதுவரை வைத்திருந்த மினிமம் பேலன்ஸ் தற்பொழுது 3500 ரூபாயாக அதிகரித்துள்ளது. மாதம் மாதம் சரியாக இதை இருக்கிறதா என்பதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லை என்றால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மட்டும் சுமார் 14 ரூபாய் சார்ஜ் எடுக்கப் போகிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது என்ன செய்யலாம்? அதாவது மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தால் 1ஆம் தேதி பணம் கிரெடிட் ஆனால் 3வது தேதியில் எடுத்துக்கொள்ளுங்கள். சுமார் 48 மணி நேரம் அந்த பணம் பேங்கிலேயே இருக்க வேண்டும். அப்படி பேங்கிலே இருந்தால் அது மாதம் முழுவதும் இருந்தது போல் கணக்கு காட்டப்படும். அப்படி மேலும் இதனால் உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜும் எடுக்க மாட்டார்கள். 1ஆம் தேதியே வந்தால், 12 மணிக்கு வந்தால், 12:05க்கே நீங்கள் பேங்கில் இருந்து எடுத்தால் நிச்சயமாக உங்களுக்கு பட்டை நாமத்தை அடித்து விடுவார்கள் பேங்க்காரர்கள். மேலும் இது மட்டுமல்ல, நீங்கள் ஏடிஎம்களில் 3 முறைக்கு மேலாக எடுத்தால் ஒவ்வொரு பண பரிவர்த்தனைக்கு மேல் 25 ரூபாய் சார்ஜ் வசூலிக்கப்படும். நீங்கள் 1000 ரூபாய் எடுத்தாலும் சரி, 5000 ரூபாய் எடுத்தாலும் சரி, 3 முறைக்கு மேலாக மாதத்தில் எடுத்தால் 25 ரூபாய் என்றும், அந்த பேங்க் இல்லாமல் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் ஸ்டேட் பேங்காக இருக்கலாம், கரூர் வைசியா பேங்கில் போய் ஏடிஎம்மில் எடுத்தால் அதற்கு 34 ரூபாய் சார்ஜ் வசூலிக்கப்படுவதாக ஆர்பிஐ தற்பொழுது கொண்டு வரப்பட்டுள்ளது. நீங்கள் கவனமாக இருந்து உங்களது பணத்தை சேமியுங்கள். பேங்கில் போட்டால் சேமிக்கலாம் என்று இதுவரை வந்த காலம் போய் வங்கிகளில் செலுத்தாமல் வீட்டிலேயே பாதுகாப்பாக வைக்கலாம் என்பது இந்த காலம் வந்துள்ளது.